Hello friends, welcome to Instant Recipes Tamil Madurai. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நலமாகவும் சேஃபாகவும் இருப்பீங்கன்னு நம்புகிறேன். வாங்க, இப்போ நம்ம ஒரு ஹெல்த்தியான ஒரு momos நம்ம செய்வோம். எக்கு வச்சு செய்ய போகிறோம். நல்ல ஹெல்த்தியான இது ஒரு momos. இது ஒரு நல்ல ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸும் கூட. இப்போ அடுப்பை ஆன் பண்ணி ஒரு பேன் வச்சு ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டு சின்ன துண்டு இஞ்சி பொடிசாக கட் பண்ணி சேர்த்துக்குருவோம். பூடு வந்து ஒரு 6 போல் பொடிசாக கட் பண்ணி சேர்த்துக்குறோம். இது ரெண்டையும் நல்லா வதக்கி விட்டுக்குருவோம். வதக்கி விட்டுட்டு அதுக்கப்புறம் ஒரு பெரிய வெங்காயம் பொடிசாக கட் பண்ணி அதை சேர்த்துக்குருவோம். சேர்த்து நல்லா வதக்கி விட்டுருவோம். நல்லா வதக்கி விட்டுட்டு தேவையான அளவு உப்பு சேர்த்து வதக்கி விட்டுக்குருவோம். இந்த ரெசிபி வந்து ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இது வந்து ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியானதும் கூட. நம்ம இதில் சேர்த்துருக்க எல்லா இன்க்ரீடியன்ஸுமே வந்து நம்ம ஹெல்த்தியாக தான் நம்ம சேர்த்துருக்கோம். இப்போ நம்ம வந்து வெங்காயம் நம்ம சேர்த்துட்டோம். சேர்த்துட்டு தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா வதக்கி விட்டுருவோம். வெங்காயம் வந்து நல்லா வதங்கணும்னு அவசியம் இல்லை. ஓரளவு நமக்கு வந்து லைட்டாக அந்த இதில் வந்து எண்ணெயில் வந்து வதங்கினா போதும். இப்போ நம்ம வந்து மசால் பொடியெல்லாம் நம்ம ஆட் பண்ணிக்கிடுவோம். ஒரு டீஸ்பூன் வந்து சில்லி பவுடர் ஆட் பண்ணிக்கிடுவோம். ஒரு டீஸ்பூன் வந்து மிளகுத்தூள் ஆட் பண்ணிக்கிறோம். ஒரு டீஸ்பூன் சீரகத்தூள் ஆட் பண்ணிக்கிறோம். ஒரு டீஸ்பூன் வந்து மல்லித்தூள், ஒரு டீஸ்பூன் வந்து சோம்புத்தூள், ஒரு டீஸ்பூன் வந்து கரம் மசாலா. இது எல்லாத்தையும் மசாலா எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருவோம். இது சூப்பரான ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸு. நீங்கள் குழந்தைங்களுக்கு கூட இந்த மாதிரி வந்து நீங்கள் செஞ்சு இந்த ஸ்டஃபிங் செஞ்சு வச்சுட்டு மார்னிங் வந்து லன்ச் பாக்ஸுக்கு நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு கொடுத்து விடலாம். எல்லாமே ஹெல்த்தியானதும் கூட. இந்த மசாலா எல்லாம் ரொம்ப வதங்கணும்லாம் அவசியம் கிடையாது. இப்போ நான் 3 கேரட் வந்து நான் துருவி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கிருவோம். இந்த வெங்காயம் இந்த மசாலாவோட ஒட்டி இருந்தால் போதும். இப்போ துருவின கேரட்டையும் அதில் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருவோம். இப்போ இதை நான் வந்து முட்டை வச்சு தான் செய்ய போகிறேன். முட்டை வந்து 4 இது நான் வேக போட்டு வச்சுருக்கேன். வேக போட்டு நல்லா துருவி எடுத்துக்கோங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். அது உள்ளே வைக்கும்போது அந்த ஸ்டஃபிங் உள்ளே வைக்கும்போது நல்லாயிருக்கும். கொத்தமல்லி கொஞ்சமாக சேர்த்துட்டு 4 முட்டை வேக வச்சு வச்சுருக்கதை துருவி எடுத்து வச்சுக்கிருவோம். இப்போ நம்ம கொஞ்சம் அந்த கேரட் வந்து வதங்கினதுக்கப்புறம் அந்த துருவி வச்சுருக்க அந்த முட்டையை அதில் சேர்த்துக்கிருவோம். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்ருவோம். இந்த முட்டை சேர்க்கும் போது அடுப்பை ஆஃப் பண்ணிக்கோங்க. ஏன்னா ஏற்கனவே வந்து முட்டை வந்து வெந்தது தான். அதனால் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம வந்து இந்த முட்டையை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்ருவோம். இந்த முட்டை வந்து எல்லா பக்கமும் நல்லா மிங்கிள் ஆகிற மாதிரி நல்லா கோட் பண்ணி எடுத்து வச்சுக்குவோம். இது ஆறட்டும். இப்போ அடுத்து வந்து அடுப்பில் ஒரு பேன் வச்சு கொஞ்சமாக நம்ம வந்து நார்மல் வாட்டர் ஊற்றி 4 தக்காளி போட்டுக்கிறோம். 4 தக்காளி. இதுக்கு வந்து இந்த மோமோஸ்க்கு வந்து ஒரு சட்னி செய்ய போகிறோம். அதுதான் நம்ம இப்போ ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கோம். காஷ்மீரி சில்லி வந்து 4 சேர்த்துக்குருவோம். நார்மல் சில்லி வந்து 3 சேர்த்துக்குருவோம். சேர்த்துட்டு இது நல்லா தண்ணியில் கொதிக்கட்டும். இப்போ நம்ம வந்து மாவு பிசைஞ்சு எடுத்து வச்சுக்கிருவோம். ஒரு மிக்சிங் பவுலில் வந்து நான் கோதுமை மாவு எடுத்திருக்கேன். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிருவோம்.
நம்ம வந்து பூரிக்கு வந்து எப்படி கெட்டியாக பிணைவோம் அதே மாதிரி பிசைஞ்சு எடுத்துக்கிறோம். சப்பாத்திக்கு பிணையிற மாதிரி நல்லா தளர்ந்து பிணையக்கூடாது, பூரிக்கு பிணையிற மாதிரி பிணைஞ்சிக்கிறோம். இப்போ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடுவோம். நல்லா கொதிக்குது. இந்த மாதிரி கொதித்து அந்த தக்காளியில் உள்ள தொலியெல்லாம் பிரிஞ்சு வரும். இப்போ நம்ம பூரிக்கு உருட்டின மாதிரி உருட்டி நல்லா பிசைஞ்சு எடுத்துட்டு நல்லா வந்து எண்ணெய் தடவி வச்சுக்கிருவோம். இப்போ எல்லாமே நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கிட்டோம். இப்போ எல்லாமே இந்த ஸ்டஃபிங் நமக்கு ரெடியாக இருக்குது. மாவுமே இப்போ ரெடியாக இருக்குது. மாவு ஊறணும்லாம் அவசியம் கிடையாது. நல்லா பிசைஞ்சு வச்சுட்டு மாவு ஊறணும்லாம் அவசியம் இல்லை. இப்போ நம்ம வந்து கொஞ்சமாக அதில் மாவு எடுத்துகிட்டு நம்ம பூரிக்கு எந்த அளவு எடுப்போம் அதே மாதிரி எடுத்து உர மாவில் டிப் பண்ணி நல்லா பரத்திக்கிடுவோம். ரொம்ப கெட்டியாக பரத்தக்கூடாது, இல்லை கொஞ்சம் தின்னாவே பரத்திக்கோங்க. நம்ம பூரிக்கு லேசாக பரத்துவோம் பார்த்திங்களா, அந்த மாதிரி பரத்தி எடுத்துக்கிடுவோம். பரத்தி எடுத்துட்டு அதுக்கப்புறம் வந்து ஸ்டஃபிங் வந்து உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ அந்த அளவு நீங்கள் வச்சுக்கோங்க. நான் வந்து எனக்கு தேவையான அளவு உள்ளே வந்து இந்த ஸ்டஃபிங் வந்து வச்சுக்கிறேன். வச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சேலைக்கு நம்ம மடிப்போம் பார்த்திங்களா, அந்த மாதிரி நம்ம மடிக்கணும். நான் இப்போ அந்த வீடியோவில் காமிக்கிறேன் பாருங்கள். இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நான் வந்து ஸ்டஃபிங் வச்சுட்டேன். வச்சுட்டு இப்போ நம்ம வந்து பூரி இந்த ஸ்டஃபிங் வச்சதோடு நம்ம சேலையை எப்படி மடிப்போம் அதே மாதிரி தான் மடிக்கணும். பாருங்கள், இந்த மாதிரி தான் இப்படி எடுத்து ஃபஸ்ட்டு ஒரு பக்கம் இந்த மாதிரி மடிக்கணும். அதுக்கப்புறம் வந்து அந்த பக்கம் இந்த பக்கம் பிடிச்சிட்டு அந்த பக்கம் இதே மாதிரி மடிக்கணும். மடிச்சுட்டு மேலே பார்த்தீங்கன்னா ஒரு குமிழ் மாதிரி வரும். இந்த பக்கம் அப்படியே மடிக்கணும். அப்படி மடிக்கும்போது நமக்கு வந்து அந்த ஷேப் வரும், மடித்த அந்த ஷேப் வரும். இந்த மாதிரி தான் மடிக்கணும். ஒவ்வொரு பக்கமும் இந்த மாதிரி ரெண்டு பக்கமுமே சமமாக மடிச்சுக்கோங்க. ஒரு பக்கம் மடிச்சுட்டு ஒரு பக்கம் இதாகாதீங்க. ரெண்டு பக்கமுமே நம்ம சமமாக மடிச்சுட்டு மேலே வந்து இந்த மாதிரி குமிழ் மாதிரி வரும். இந்த மாதிரி எடுத்துக்கிறணும். இப்போ நான் உங்களுக்கு வந்து இன்னொரு இது காமிக்கிறேன். இதே மாதிரி மடித்து நான் உங்களுக்கு இன்னொரு இது காமிக்கிறேன் பாருங்கள், எப்படி பண்ணணும் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இந்த மாதிரி ரெண்டு பக்கமே சமமாக மடிக்கணும். அப்போனா தான் நமக்கு அது கரெக்டாக வரும். ஒரு பக்கம் மடிச்சுட்டு ஒரு பக்கம் இதாக இருந்தோன்னா அது சரியாக வராது. ரெண்டு பக்கமும் கை வச்சு ரெண்டு பக்கமும் இந்த மாதிரி இந்த அளவில் இந்த ஷேப்பில் இதே மாதிரி நம்ம மடிச்சுக்கிருவோம். பார்த்திங்களா, இந்த மாதிரி தான் நம்ம வந்து மடிக்கணும். மடிச்சுட்டு மேலே வந்து அந்த குமிழ் மாதிரி இருக்கும். நல்லா அந்த குமிழ் மாதிரி எடுத்து விட்டு நல்லா டிப்பன் நல்லா அமுக்கி விட்டுருங்க. அமுக்கி விட்டிங்கன்னா நமக்கு சூப்பராக நின்றுக்கிறோம். இப்போ இதே மாதிரி நம்ம எல்லாத்தையும் இதே மாதிரி நம்ம செஞ்சுக்கிருவோம். செஞ்சுட்டு ஒரு இட்லி தட்டில் வந்து எண்ணெய் தடவி வச்சுக்கிருவோம். எண்ணெய் தடவி வச்சுட்டு நான் வந்து அந்த இதெல்லாம் செஞ்சு வச்சுட்டேன், momos எல்லாம் செஞ்சு வச்சுட்டேன். இப்போ இட்லி தட்டில் வந்து எண்ணெய் தடவி வச்சுக்கிருவோம். எண்ணெய் தடவிட்டு அதை எல்லாத்தையும் அந்த இட்லி தட்டில் வச்சுட்டு இப்போ நம்ம வந்து அடுப்பை ஆன் பண்ணி ஒரு இட்லி பாத்திரம் வச்சு அதில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு இந்த மோமோஸ் எல்லாம் எண்ணெய் தடவாமல் தட்டில் வைக்காதீங்க. ஏன்னா அது வந்து வெந்து வரும்போது அப்படியே ஒட்டிக்கிறோம். கண்டிப்பாக இட்லி தட்டில் நீங்கள் எண்ணெய் தடவி வைங்க. தண்ணி நல்லா கொதிக்குது. இப்போ நம்ம வந்து இந்த தட்டை அதில் சேர்த்துக்குருவோம். சேர்த்துட்டு ஒரு 10 நிமிஷம் வேகட்டும். இப்போ அது பாட்டுக்கு வேகட்டும். நம்ம வந்து இப்போ சட்னி வந்து ரெடி பண்ணிக்கிடுவோம். இப்போ நமக்கு வந்து அந்த சட்னி இது வந்து நமக்கு ஆறிடுச்சு. இப்போ நம்ம வந்து அந்த தக்காளியில் உள்ள தொலியெல்லாம் எடுத்துடணும். தொலி எல்லாத்தையும் எடுத்துடணும். அப்புறம் மேலே அந்த தக்காளியில் மேலே இருக்கும் பார்த்திங்களா, அதையும் கட் பண்ணி எடுத்துட்டு நம்ம சேர்த்துக்குருவோம். வத்தலில் உள்ள காம்பு எல்லாத்தையும் எடுத்துட்டு இந்த மாதிரி தொலியையும் பிச்சு எடுத்துக்கிடுவோம். எடுத்துட்டு அந்த தக்காளியில் அந்த மேலே உள்ளதை சேர்க்கக்கூடாது, கண்டிப்பாக அதை எடுத்துக்கிறணும். அதனால் கட் பண்ணிவிட்டு நம்ம எடுத்துக்கிடுவோம். கட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி எடுத்துக்கிடுவோம். இந்த மாதிரி எடுத்துட்டு எல்லாத்தையும் எல்லா தக்காளிலையும் அது மாதிரி எடுத்துட்டு நம்ம சேர்த்துக்கிடுவோம். வத்தலையும் காம்பை எடுத்துட்டு நம்ம சேர்த்துக்கிடுவோம். சேர்த்துட்டு ஒரு 10 போல் பூடு, சின்ன பூடாக இருந்தால் 10 போல் சேர்த்துக்கோங்க. பெரிய பூடாக இருந்தால் ஒரு 5 போல் சேர்த்துக்கோங்க. நான் சின்ன பூடாக இருக்கிறதுனால 10 போல் சேர்த்துருக்கேன். கொஞ்சமாக கொத்தமல்லி ஒரு கைப்பிடி அளவு கொத்தமல்லி சேர்த்துக்கிடுவோம். இதுக்கு தேவையான அளவு உப்பு நம்ம சேர்த்துக்கிடுவோம். சேர்த்துட்டு ஒரு டீஸ்பூன் வந்து ஒயிட் சுகர் சேர்த்துக்கிடுவோம். இந்த சட்னி வந்து ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கொஞ்சமாக நம்ம உப்பு சேர்த்துட்டு ஒரு டீஸ்பூன் வந்து சுகர் சேர்த்தா கரெக்டாக இருக்கும். இதுக்கு ஒயிட் சீனி தான் சேர்க்கணும். சேர்த்துட்டு இதை நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துக்கிடுவோம். நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டு பார்த்தோம் எவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குது பாருங்கள், சூப்பராக இருக்குது. நம்ம காஷ்மீரி சில்லி போட்டிருக்கிறதுனால நல்லா கலர்ஃபுல்லாக இருக்குது. இது இருக்கட்டும். நமக்கு இப்போ வந்து மோமோஸ் வந்து நமக்கு இப்போ ரெடி ஆயிடுச்சு. நம்ம இதை எடுத்துக்கிடுவோம். மோமோஸ் எடுத்துக்கிடுவோம். நல்லா வெந்துட்டுருக்கு. இப்போ நம்ம தட்டில் வந்து இந்த மோமோஸ் வந்து எல்லாத்தையும் எடுத்துக்கிடுவோம். சூப்பராக இருக்குது பாருங்கள், சூப்பராக நமக்கு வெந்துருச்சு. இப்போ நம்ம எடுக்கிறதும் ரொம்ப ஈஸியாக வரும். ஏன்னா நம்ம எண்ணெய் தடவி வச்சுருக்கோம் பார்த்திங்களா, அதனால் எடுக்கும்போது ரொம்ப ஈஸியாக வந்துடும் எடுக்கிறதுக்கு. இந்த ஒரு கரண்டி வச்சு எடுத்தோம் அப்படின்னா சூப்பராக எடுக்க வந்துடும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள் எடுத்துட்டோம். சூப்பராக இருக்குது பாருங்கள். இந்த சட்னி வச்சு இந்த மோமோஸ் சாப்பிடுங்க, செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நல்ல ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸு இந்த மழைக்கு சூப்பராக ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸ் இந்த குளிருக்கு ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.